بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم. நம்பிக்கையாளர்களே, நீங்கள் நம்பிக்கை கொண்டவாறே அவர்களும் நம்பிக்கை கொண்டால் நிச்சயமாக அவர்கள் நேரான வழியை அடைந்து விடுவார்கள். அவர்கள் புறக்கணித்து விட்டால் நிச்சயமாக வீண் பிடிவாதத்தில்தான் அவர்கள் இருக்கின்றனர். நபியே, அவர்களை பற்றி உமக்கு பயம் வேண்டாம். அல்லாஹ் போதுமானவன், மேலும் அவன் அனைத்தையும் செவியுறுபவன், நன்கு அறிபவன் ஆவான். ஃபசயக்ஃபீகஹுமுல்லாஹு வஹுவ ஸமீஉல் அலீம். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நேசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய கிருபையினால் ஸஃபவத்துத் தஃபாஸீர் மூலமாக சூரத்துல் பக்ராவினுடைய ஆயத்துகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அந்த வரிசையிலே இப்பொழுது நாம் அடைந்திருக்கக்கூடிய ஆயத்தின் எண்ணிக்கை நூற்றி முப்பத்தி எட்டு. இது பாடத்தின் அடிப்படையில் பார்க்க போனால் நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது பாடத்தை அடைந்திருக்கிறோம். இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு, நாம் வழக்கமாக அந்த ஆயத்துகள் ஹதீஸ்களை மையமாக வைத்து அதிலே வரக்கூடிய விளக்கங்களை மையமாக வைத்துத்தான் தலைப்பை தேர்ந்தெடுப்போம். அந்த அடிப்படையிலே இங்கு இந்த பாடத்திற்கு, அதாவது நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? அல்லாஹுதான் சிறந்த பாதுகாவலன். அல்லாஹுதான் சிறந்த பாதுகாவலன். ஏனென்றால் அந்த அடிப்படையில் தான் நாம் மேலே வசனத்தையும் கொண்டு வந்திருக்கின்றோம். ஃபச யக்ஃபீகஹும் அல்லாஹ், அல்லாஹ்வே உங்களுக்கு போதுமானவன் என்ற ஆயத்தை தான் கொண்டு வந்திருக்கோம். அப்ப இந்த இடத்துல அல்லாஹு தான் சிறந்த பாதுகாவலன். வல்லாஹு ஹைருன் ஹாஃபிதன் வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன். பாதுகாவலுக்கெல்லாம் சிறந்த பாதுகாவலன் அல்லாஹ் தான். அவனை என்று யாரும் பாதுகாக்க முடியாது, அவன்தான் சிறந்த பாதுகாவலன். ஒரு ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி, உலகமெல்லாம் சேர்ந்து உனக்கு நோவினை தர நாடினாலும் உனக்கு ஆபத்து விளைவிக்க நாடினாலும் அல்லாஹ் நாடவில்லை என்றால் யாராலும் உன்னை ஒன்றும் செய்துவிட முடியாது என்று சொன்னதை போன்று அல்லாஹு தாலா நாடினால்தான் எதுவும் நடக்குமே ஒழிய அவனுடைய நாட்டமின்றி எதுவும் நடக்காது. அல்லாஹ் சிறந்த பாதுகாவலன் என்பதற்கு இது பெரிய ஒரு விஷயம். அல்லாஹ் தான் அல்லாஹ் யாசிமுக்க மினன்னாஸ்.
அல்லாஹு யாசிமுக மினன்னாஸ், அல்லாஹு தாலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொல்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாவத்துடைய வேலையில் இருக்கும் பொழுது அதிகமான ஆபத்துகள் அவர்களை சூழ்ந்து கொண்டே இருந்தது. குறிப்பாக யுத்த காலத்துல நபி தான் முக்கியமான டார்கெட்டாக அவங்களுடைய குறியாக இருந்தார்கள். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கென்ற பாதுகாவலை வைத்துக் கொள்வார்கள். எப்போ இந்த ஆயத்தை அல்லாஹ் இறக்கணும், அல்லாஹு யாசிமுக்க மினன் நாஸ் என்று இறக்குன உடனே என்ன சொல்லிட்டாங்க, பாதுகாப்புக்கு இருந்தவங்களுக்கெல்லாம் பாதுகாப்புக்கு இருந்தவங்கள போக சொல்லிட்டாங்க. ஏன்னா அல்லாஹ் பாதுகாக்கிறேன்னு சொல்லிட்டான். அப்போ அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் யார் ஆகிவிட்டாரோ அவரை யாரும் எந்தவித இடையூறும் செய்ய முடியாது. அப்போ அல்லாஹ் தான் சிறந்த பாதுகாவல் என்ற அடிப்படையில தான் இங்கே ஆயத்து கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதனால தான் என்ன செய்யறோம், நம்ம அந்த ஆயத்திற்கு தோதுவாக அந்த தலைப்பை கொடுத்திருக்கிறோம். நாமும் இன்று வாழக்கூடிய காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், ஏற்படக்கூடிய சிரமங்கள், ஏற்படக்கூடிய ஆபத்துகள், பயமுறுத்தாற்றல், அச்சுறுத்தல்கள், இதற்கெல்லாம் ஒரே நம்பிக்கை தான், அல்லாஹ் தான் நம்மை பாதுகாப்பான் என்ற அடிப்படையில் தான் நாம் நம்முடைய வாழ்க்கையை கழிக்க வேண்டும். அதற்கேற்றாற்போல் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பு பாதுகாக்கும் அளவில் நாம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். உதாரணமாக ஒரு ஹதீஸில் வருது, எவர் ஒருவர் காலையில ஃபஜ்ருடைய தொழுகை தொழுது விட்டாரோ அவர் அல்லாஹுடைய பொறுப்பிலே, அல்லாஹுடைய திம்மத்தில் வந்து விடுகிறார். அல்லாஹுடைய பொறுப்பில் உள்ளவருக்கு யாரும் நீங்கள் இடையூறு செய்து விட வேண்டாம் என்பதாக ஹதீஸ்ல வருவதை போன்று நாம் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் வந்து விட்டால் யாரும் நமக்கு இடையூறு செய்ய முடியாது. அப்ப அதனால அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் வர்றதுங்கிறது என்ன, நாம் நம்மை சரி செய்து கொள்வது. உதாரணமாக ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதவர் அன்றைய நாள் முழுக்க அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருக்கிறார். அதே மாதிரி சில ஆயத்துக்கள் குர்ஆனுடைய வசனங்கள் இருக்கிறது, அதை ஓதக்கூடியவர் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருக்கிறார். இரவில் உறங்கும் போது இதை ஓதக்கூடியவர் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருக்கிறார். இப்போ இவங்களெல்லாம் அல்லாஹ், அதே மாதிரி அவுராதுடைய சில விஷயங்கள் இருக்குது, சில சூறாக்கள் இருக்கிறது, அதை ஓதக்கூடியவர் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருக்கிறார். எனவே அல்லாஹு சிறந்த பாதுகாவலன், அவன் பாதுகாக்கும்படியாக நாம் நம்மை ஆக்கி கொள்ள வேண்டும். அதற்குரிய தயாரிப்பை நாம் செய்து கொள்ள வேண்டும். அது என்ன? அல்லாஹ்வை நெருங்குவதன் மூலம், வணக்கங்கள் மூலம், இபாதத்துகள் மூலம் தான் அல்லாஹ்வை நெருங்க முடியும், அவனுடைய பாதுகாப்பை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அப்ப அந்த அடிப்படையில் தான் இந்த ஆயத்துகளில் இன்ஷா அல்லாஹ் அதை பற்றி பேசப்படுகிறது. அல்லாஹ் சிறந்த பாதுகாவலன் என்ற அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் வாருங்கள் கிதாபிற்குள்ளே செல்வோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபைன் ஆமனு பிமிஸ்லி மா ஆமன்தும் பிஹி ஃபகத் இஹ்ததவ். ஃபைன் ஆமனு, அந்த வேதவாசிகள் ஈமான் கொண்டால், எப்படி ஈமான் கொண்டால்? நீங்கள் ஈமான் கொண்டதை போல். பிமிஸ்லி மா ஆமன்தும் பிஹி, எதை கொண்டு நீங்கள் முழுமையான நம்பிக்கை கொண்டிருக்கிறீர்களோ அதையே அவர்களும் ஈமான் கொண்டால் ஃபகத் இஹ்ததவ், அவர்கள் நேர்வழி பெற்றவர்களாக ஆகிவிடுவார்கள். ஐ அதாவது இன் ஆமன அஹ்லுல் கிதாபி, வேதவாசிகள் நம்பிக்கை கொண்டு விட்டால், ஈமான் கொண்டால், பி நஃப்சி மா ஆமன்தும் பிஹி எதை கொண்டு நீங்கள் ஈமான் கொண்டிருக்கின்றீர்களோ அதையே, நஃப்சு ஷைனா அதே அந்த வஸ்துன்னு அர்த்தம், அதே வஸ்துவை, அபி நஃப்சி மா ஆமன்தும் பிஹி எதை கொண்டு நீங்கள் ஈமான் கொண்டிருக்கின்றீர்களோ அதையே, அந்த விஷயத்தையே கொண்டு வேதவாசிகள் ஈமான் கொண்டு விட்டால், மாஷல் முஃமினீன், அப்போ மாஷல் முஃமின்களுடைய மா ஆமன்தும் பிஹி மாஷல் முஃமினீன், மாஷல் முஃமினீனே முஃமின்களுடைய கூட்டமே, நீங்கள் எதை கொண்டு ஈமான் கொண்டிருக்கின்றீர்களோ அதையே வேதவாசிகளும் ஈமான் கொண்டு விட்டால் ஃபகத் இஹ்ததவ் இலல் ஹக்கி, நேர்வழியின் பக்கம் உண்மையின் பக்கம் அவர்கள் நேர்வழி பெற்று விடுவார்கள். ஃபகத் இஹ்ததவ் அவர் நேர்வழி அடைந்து விடுவார்கள், இலல் ஹக்கி உண்மையின் பக்கம் வழிகேட்டை விட்டு தப்பித்து விடுவார்கள், தவறான பாதையை விட்டும் புழைத்துக் கொள்வார்கள். ஃபக்கத் இஹ்ததவ் இலல் ஹக்கி உண்மையின் பக்கம் உண்மையை அடைந்து விடுவார்கள் அர்த்தம். கமா இஹ்ததைத்தும் நீங்கள் எவ்வாறு நேர்வழி அடைந்தீர்களோ, நீங்கள் எப்படி சரியான பாதையை பிடித்துக் கொண்டீர்களோ, உண்மையை அடைந்து விட்டீர்களோ, அதே போன்று அவர்களும் உண்மையை அடைந்து விடுவார்கள். எப்பொழுது நீங்கள் எதை கொண்டு ஈமான் கொண்டீர்களோ அதையே அவர்களும் ஈமான் கொண்டு விட்டால். அதான் ஃபைன் ஆமனு பிமிஸ்லிமா ஆமன்தும் பிஹி ஃபகத் இஹ்ததவ் வயின் தவல்லவ் ஃபைன்னமா ஹும் ஃபீ ஷிகாக். வயின் தவல்லவ் அவர்கள் புறக்கணித்து விட்டால், சொல்றீங்க அப்படின்னு அவர்கள் புறக்கணித்து விட்டால் நிச்சயமாக வீண் பிடிவாதத்தில் தான் அவர்கள் இருக்கின்றார்கள். ஃபைன்னமா ஹும் ஃபீ ஷிகாக் அவர்கள் வீணான பிடிவாதத்தில் தான் இருக்கிறார்கள். ஐ அதாவது வயின் அரலு அனில் ஈமானி, வயின் ஆரலு புறக்கணித்து விட்டால், அனில் ஈமானி ஈமானை விட்டும் அவர்கள் புறக்கணித்து விட்டால், பிமா தாவுத்துஹும் இலைஹி எதன் பக்கம் நீங்கள் அழைத்து கொண்டிருக்கிறீர்களோ, எதன் பக்கம் நீங்கள் அவர்களை அழைத்து கொண்டிருக்கிறீர்களோ அதை விட்டும், அந்த அந்த ஈமானை விட்டும் நீங்கள் புறக்கணித்து விட்டால், அவர்கள் புறக்கணித்து விட்டால், வயின் ஆரலு அனில் ஈமானி பிமா தாவுத்துஹும் இலைஹி எந்த ஈமானின் பக்கம் நீங்கள் அவர்களை அழைக்கின்றீர்களோ அதை விட்டும் அவர்கள் புறக்கணித்து விட்டால், ஃபஅலம் அறிந்து கொள்ளுங்கள், அன்னஹும் நிச்சயமாக அவர்கள் இன்னமா யுரீதூன அதாவத்தக்க வ ஹிலாஃபக அவர்கள் நாடுவதெல்லாம் அதாவத்தக்க உங்களுடைய பகைமையை, உங்களுடைய விரோதத்தை, வ ஹிலாஃபக உங்களுக்கு மாறு செய்வதைத்தான் நாடுகிறார்கள். அப்ப அவருடைய நாட்டம் உங்களுக்கு மாறு செய்வது, உங்களிடம் விரோதம் கொள்வதாகத்தான் இருக்கும். அதைத்தான் அவர்கள் நாடவும் செய்கிறார்கள். வலைசு மின் தலபில் ஹக்கி ஃபி ஷையின், வலைசு அவர்கள் ஆகியிருக்கவில்லை, மின் தலபில் ஹக்கி ஹக்கை தேடக்கூடிய விஷயத்திலிருந்து ஆகியிருக்கவில்லை, ஃபி ஷையின் கொஞ்சம் கூட எந்த விஷயத்திலேயும் உண்மையை தேட வேண்டும் என்ற தேட்டத்தோடு அவர்கள் ஆகியிருக்கவில்லை என்பதாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான். ஃபசயக்ஃபீகஹுமுல்லாஹ், அவனே உங்களுக்கு அல்லாஹ்வே அவருடைய விஷயத்தில் உங்களுக்கு போதுமானவனாக இருக்கிறான். ஐ அதாவது செக்ஃபீக்க உங்களுக்கு போதுமானவனாக இருக்கிறான். யா முஹம்மத், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே, ஷர்ரஹும் வ அதாஹும் அவருடைய தீங்கை விட்டும், வ அதாஹும் அவருடைய நோய்வினை விட்டும் அவனே உங்களுக்கு போதுமானவன். வ யாசிமுக்க மின்ஹும் அவர்களிலிருந்து உங்களை அவன் பாதுகாப்பான். அசம யாசிமு யாசிமு அல்லாஹு யாசிமுக்க மினன் நாஸ் என்று குர்ஆன்ல வருது. அப்போ யாசிமுக்க மின்ஹும் அவர்களிலிருந்து உங்களை அவன் பாதுகாப்பான். வஹுவ ஸமீஉல் அலீம் அவனே செவியேற்கக்கூடியவனாகவும் அனைத்து விஷயங்களை அறிந்தவனாகவும் இருக்கிறான். ஐ அதாவது ஹுவ தஆலா அல்லாஹு தாலா யஸ்மஉ மா யன்திகூன பிஹி அவர்கள் எதை கொண்டு மொழிகிறார்களோ அதை அல்லாஹ் கேட்கிறான். அவர்கள் எதை பேசுகிறார்களோ அதை அல்லாஹ் கேட்டுக்கொண்டிருக்கிறான், செவியேற்கிறான். வயஅலமு இன்னும் அறிகிறான், மா யுதுமிரூனஹு ஃபீ குலூபிஹிம் மினல் மக்ரி வஷர்ரி சூழ்ச்சியிலிருந்தும் கெடுதி தீங்கிலிருந்தும் அவருடைய உள்ளங்களிலே எந்த ஒன்றை அவர்கள் மறைத்து வைத்திருக்கிறார்களோ அதையும் அவன் அறிகிறான். அப்ப அல்லாஹு தாலா அவங்க பேசக்கூடிய மொழி, அவங்க என்ன சொல்லி கொண்டிருக்காங்க அதையும் அல்லாஹ் அறிகிறான். அதே போல அவர்களுடைய அந்த உள்ளத்துல மறைச்சு வச்சிருக்கக்கூடிய அந்த கெடுதிகளையும் அல்லாஹ் அறிகிறான். தீங்கிலிருந்து சூழ்ச்சியிலிருந்து எதை உள்ளத்தில் வைத்திருக்கிறார்களோ அந்த விஷயங்களையும் அல்லாஹு தாலா அறியக்கூடியவனாக இருக்கிறான். அப்ப அதுவும் அல்லாஹுக்கு நன்கு தெரியக்கூடியதாக இருக்கிறது. இப்ப இந்த ஆயத்துகள்ல அல்லாஹு தாலா உண்மையான ஹிதாயத் என்பது மூமின்களுடைய வழியை பின்பற்றுவதில்தான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழியை பின்பற்றுவதில் தான் என்பதை தெளிவாக சொல்லிட்டான். யாருக்கு? அஹ்ல கிதாபுக்கு, குஃபார்களிலிருந்து அஹ்ல கிதாபுக்கு அல்லாஹு தாலா தெளிவாக சொல்லிட்டான். அப்ப எப்படி ஈமான் கொண்டவர்கள் மூமின்கள் எல்லா வேதங்களையும் எல்லா ரசூல்மார்களையும் ஈமான் கொண்டிருக்கிறார்களோ, அவர்களுக்கு மத்தியில் எந்தவித பிரிவையும் ஏற்படுத்தவில்லையோ, அதே போன்று இவர்களும் ஈமான் கொண்டால் எந்த பிரிவையும் ஏற்படுத்தவில்லை என்றால் இவர்கள் நேர்வழி பெற்றவர்களாக ஆகிவிடுவார்கள் என்பதை அல்லாஹு தஆலா சொல்றான். அப்படி புறக்கணிச்சிட்டாங்கன்னு சொன்னா பாத்தில் பக்கம் போறாங்க அப்படின்னா என்னது, அது யாரும் பொறுப்பு கிடையாது. அப்போ அவங்க எப்படி வந்து ஈமான் கொண்டார்களோ அதே மாதிரி இவங்களும் ஈமான் கொண்டுட்டா இவங்களுக்கு என்னது, யாரை சொல்றான், அதாவது யார் நாங்கள் தான் உண்மையில் இருக்கிறோம், நாங்கள் தான் யூதர் தான் உண்மை, நசாரா தான் உண்மை என்பதாக சொல்லி தங்களை தாங்களே மார்த்தட்டி கொள்கிறாங்களே, அவங்களுக்கு சொல்லக்கூடிய முதல் விஷயம் குரானை கொண்டு ஈமான் கொள்ளுங்க. எங்கள் மீது இறங்கினா குரானை கொண்டு ஈமான் கொள்ளுங்க. அப்போ அதே மாதிரி ஹஸ்ரத் இப்ராஹிம் அலி இஸ்லாமின் மீது சொல்றாங்க பத்து சொஹஃபுகள் இறங்குச்சு, அஷர சஹாயிஃப் பத்து சொஹஃபுகள் இறங்குச்சுன்னு சொல்லி. அதே மாதிரி இஸ்மாயில் அலி இஸ்லாம், இசாக் அலி இஸ்லாம், அதே மாதிரி என்னது பத்து சுஹஃபுகள் இறங்குச்சு. அப்போ அதே மாதிரி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இசாக் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், அதே போல் அவங்களுடைய சந்ததிகள் அவங்களெல்லாம் எதை கொண்டு ஈமான் கொண்டாங்களோ அதை கொண்டு அப்படியே என்ன செய்யணும், இவங்க ஈமான் கொள்கிற மாதிரி இவங்க எதெல்லாம் ஈமான் கொண்டோ அதே மாதிரி அவங்களும் ஈமான் கொண்டோம். அப்போ என்ன அர்த்தம் ஈமான் கொள்ளணும்னா என்னது, அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன், அவனை போது எதுவுமே கிடையாதுங்கிற அந்த விஷயத்தை முழுமையாக நம்பணும். அப்போ நேர்வழி பெறுறதுன்னா என்ன அப்படிங்கிறத சொல்ல போனால், அதாவது ஒரு நிலையான ஒரு மார்க்கத்தை அறிந்து கொள்வீர்கள், மார்க்கத்தின் விஷயத்துல சரியான பாதையை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொண்டவர்களாக ஆகிவிடுவீர்கள், வழி தவற மாட்டீர்கள் என்பது அர்த்தம். நீங்கள் வழி தவறாக வழி தவறியவர்களாக ஆக மாட்டீர்கள். ஆனால் புறக்கணிச்சிட்டிங்கன்னு சொன்னால் அவங்களுடைய நோக்கம் என்னது, உங்களுக்கு எதிராக செயல்படுவது, உங்களுடைய விரோதத்தை உங்கள்கிட்ட விரோதத்தை காண்பிப்பது தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்குது. அப்போ அந்த நேரத்தில் உங்களுக்கு போதுமானவன் யாரு, அல்லாஹ்வாக இருக்கிறான். அப்போ இந்த யூதர்களும் நசாராக்களும் என்ன எந்தவித தீங்கல் செய்ய நாடினாலும் அல்லாஹ் உங்களுக்கு போதுமானவன், அவன் பாதுகாக்கக்கூடியவன், இன்னும் எனது அவன் உங்களுக்கு அந்த விஷயங்களை அறிவிக்கக்கூடியவன், முஅஜிசாக்கள் மூலமாக அதை விட்டு உங்களை பாதுகாப்பான். ஏன்னா அல்லாஹ் தஆலா வகத் அன்ஜஸ் அல்லாஹ் வஅதஹு பிகத்லி பனி குரைதா, பனு குரைதாவை கொல்வதன் மூலமும் அவங்களை கைது செய்வதன் மூலமும் இன்னும் பனி நதீரை நாடு கடத்துவதன் மூலம் அல்லாஹ் என்ன செஞ்சான், பெரிய உதவிகளை செய்தது நம்ம பார்க்குறோம். நிறைய உதவிகள் செய்ததை பார்க்குறோம். அப்போ அதுதான் சொல்றாங்க, உதவி செய்யக்கூடியவன் அல்லாஹ்வாக இருக்கிறான். நீங்க என்ன செய்யறது, சரியான முறையில அல்லாஹ்வுக்கு அவங்க ஈமான் கொண்ட மாதிரி ஈமான் கொண்டா சரி, இல்லைன்னு சொன்னா உங்களுக்கு நீங்க எதையும் கண்டு பயப்பட தேவையில்லை, அஞ்ச தேவையில்லை. உங்களுக்கு உதவுறதுக்கு அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு உங்களுக்கு இருக்கு, அதனால எதையும் நீங்க பயப்பட தேவையில்லை என்பதாக சொல்றாங்க. இந்த இடத்துல ஃபஸ யக்ஃபீகஹுமுல்லாஹ் அப்படிங்கிற ஆயத்தை சொல்லும்போது ஒரு சின்ன ஒரு விஷயம் அதில் ஒரு குறிப்பு ஒன்று இருக்குது. என்னன்னு சொன்னா, அதாவது ஹஜ்ரத் நாஃபி இப்னு அபி நுஐம் என்பவர் அறிவிக்கிறாங்க, நான் சில ஹலீஃபாக்கள் பக்கம் அனுப்பி வச்சேன். உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த முஸ்ஹஃபை சரி செய்வதற்காக வேண்டி நான் அனுப்பி வச்சேன். அப்போ நான் அவங்களுக்கு அனுப்பி வச்சு அவங்கள்ட்ட அனுப்பிட்டேன். மக்கள் சொன்னாங்க, இஸ் உஸ்மான் இஸ்லாம் உஸ்மான் ரலியல்லாஹுடைய அந்த குரான் அவருடைய மடியில் இருந்துச்சு. எப்போ அவர்கள் கொல்லப்பட்டார்கள் அல்லவா, சூழ்ச்சியின் காரணமாக அவர்கள் கொல்லப்படும் போது அவர்களுடைய மடியில் தான் குரான் இருந்தது என்பது சொல்றாங்க. அப்போ சொல்லிட்டு சொன்னாங்க, அப்போ அந்த மாதிரி மடியில் இருக்கும் பொழுது அவர்களை கொல்றது கொல்லும் போது அவங்களுடைய அந்த ரத்தம் இருக்குது, அது குரான்ல ஃபஸயக்ஃபீகஹுமுல்லாஹு வஹுவ ஸமீஉல் அலீம் என்ற இடத்துல தான் விழுந்தது என்பதாக கேட்கப்பட்டது. அப்போ ஹஸ்ரத் நாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க, பஸர்து ஐனைய பித்தமி, அந்த ரத்தத்தை என்று இரு கண்களை கொண்டு பார்த்தேன் இந்த ஆயத்தின் மீது. ஃபஸயக்ஃபீகஹுமுல்லாங்கிற வார்த்தையில உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொல்லப்படும் போது அந்த இரத்தம் அங்கு தெரிந்திருந்தது, நான் அதை கண்ணால் பார்த்தேன் என்பதாக ஹஸ்ரத் நாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்க கூ கூறுவதை நாம் பார்க்கிறோம். அப்ப இந்த இடத்துல நேர்வழிங்கிறது அதை கொண்டுதான் இருக்கு. சரி, ஐ அதாவது சிபகத்தல்லாஹி வமன் அஹ்சனு மினல்லாஹி சிபகா. அடுத்து சிபகத்தல்லா, அதாவது அல்லாஹ்வுடைய தீன். சிபகத்துனா என்ன சொன்னோம், நம்ம ஏற்கனவே சொன்னோம். சிபகத்துங்கிற வார்த்தை பொதுவாக ஒரு விஷயத்தை கூட என்ன செய்யுது, கலராக்கிறது. அதே கலரை மார்க்கத்தை கொண்டு என்ன செய்யறது, கலராக்கி வருகிறது. சிபகத் அல்லாஹி வமன் அஹ்சனு மினல்லாஹி சிபகா, அல்லாஹுடைய மார்க்கத்தையே நாங்கள் பின்பற்றுவோம். அல்லாஹுடைய மார்க்கத்தை விட, அல்லாஹ்வை விட மார்க்கத்தால் மிக அழகானவன் யார்? யாரும் இல்லை. நாம் அவனையே வணங்குகிறோம் என்று கூறுவீராக. சிபகத் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய தீன். வமன் அஹ்சனு மினல்லாஹி சிபகா, அப்போ அல்லாஹுடைய தீனை விட, அவனுடைய வழிகாட்டலை விட எந்த விஷயம் மிக சிறந்ததாக அழகானதாக இருக்கும்? அப்போ அல்லாஹ்வுடைய சிபகத்தான். ஐ மா நஹ்னு அலைஹி மினல் ஈமானி, ஈமானிலிருந்து எந்த ஒன்றின் மீது நாம் இருக்கிறோமோ, ஹுவ தீனுல்லா, அது அல்லாஹ்வுடைய மார்க்கமாக இருக்கிறது. அல்லதி எப்படிப்பட்ட மார்க்கம்? சப்பகனா பிஹி, அதை கூட நாம் சாயம் பூசி விட்டோமே, அதாவது தீனுடைய சாயத்தை அதன் மீது பூசியாச்சு, மார்க்கம்ங்கிற சாயத்தை அதன் மீது பூசியாச்சு. அதான் சொன்னாங்க, அதாவது மா நஹனு அலைஹி மினல் ஈமானி, ஈமானிலிருந்து எந்த ஒன்று மீது நாம் அதில் இருக்கிறோமோ, ஹுவ அது என்னது, தீனுல்லா, அல்லாஹ்வுடைய மார்க்கம். அல்லது எப்படிப்பட்டது, சப்பகனா பிஹி, அதை கொண்டு நாம் என்ன செஞ்சிட்டோம், சாயம் பூசி விட்டோம், அதனால தடவிட்டோம். இப்போ ஃபத்தர்னா அலைஹி, அதையே நாம் நமக்கு பழக்கமாக்கி கொண்டோம், இயற்கையாக்கி கொண்டோம். ஃபித்ரத் அல்லாஹ், அதான் அதில் அந்த தீனோட வாழ்வதையே நம்முடைய இயற்கை அன்றாடமாக்கி கொண்டோம். வலாஹர அசருஹு அலைனா, அப்போ அதனுடைய அசர், அதனுடைய அந்த பிரதிபலிப்பு அதில் வெளிப்படுகிறது. கமா எதுரு சிபகு ஃபி சௌபி, அதாவது எவ்வாறு ஆடையிலே அந்த கலர் சாயம் என்பது வெளிப்படும். அதே போல் ஒரு ஆடை இருக்குது, அந்த ஆடையை என்ன செஞ்சோம், ஏதாவது ஒரு சிவப்பு கலரில் முக்கி எடுத்தோம். சிவப்பு கலர் சிவப்பு சிவப்பு கலர் சாயத்தில் முக்கி எடுத்தோம்னு சொன்னால் எடுத்த பிறகு என்ன ஆயிரும், அந்த ஆடையுடைய கலர் சிவப்பாக மாறிவிடும். அந்த கம்மா ஏதோ ஒரு சிவகோ ஃபி சௌபி, ஆடையில எவ்வாறு கலர் சாயம், அந்த சாயம் என்பது பட்டுவிடுமோ அதே போல்தான் தீனை தன்னுள் ஆக்கி கொள்வது, அதனுடைய அந்த வெளிப்பாடு இருக்கிறது அவருடைய உள்ளத்தில் உடலில் வெளிப்படக்கூடியதாக இருக்கிறது, அவருடைய உடலில் வெளிப்படக்கூடியதாக இருக்கு. வலா அஹதுன் அஹ்சன வலா அஹதுன் அஹ்சனு மினல்லாஹி சிபகத்தனை தீனன். நம்ம வலா அஹதுன் ஒருவரும் கிடையாது, அஹ்சன் மிக அழகானதாக, மினல்லாஹி அல்லாவை விட, சிபகத்தன் தீனால் மார்க்கத்தால் அல்லாவை விட சிறந்த தீனை கொண்டு வரக்கூடியவன் எவரும் கிடையாது. ஐ தீனன் மார்க்கத்தால். வனஹ்னு லஹு ஆபிதூன், வனஹ்னு லஹு ஆபிதூன் நிச்சயமா நாங்கள் அவனுக்கே வழிபடக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஐ அதாவது வனஹ்னு நஅபுதுஹு நாம் அவனையே வணங்குகிறோம். ஜல்லவாலா கண்ணியம் மிக்க உயர்ந்த அல்லாவையே நாங்கள் வணங்குகிறோம். வலா நஅபுது அஹதன் சிவாஹு அவன் அல்லாத யாரையும் நாங்கள் வணங்க மாட்டோம். அப்போ அல்லாவை மட்டும்தான் வணங்குவோம், அவன் அல்லாத யாரையும் நாங்கள் வணங்க மாட்டோம் என்பதாக சொல்றாங்க. சிபகத் அல்லாங்கிறது அல்லாவுடைய தீன், தீனுல்லா என்பது சிபகத் அல்லாவுடைய பொருளாக இருக்குது. சரி, இப்போ சிபகத் அல்லா அப்படிங்கிறது அது ஒரு இடத்துல வரும்போது ஃபித்ரத் அல்லான்னு வருது. நீங்கள் கட்டிப்பிடி, அதாவது பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்பதாக. மில்லத்து இப்ராஹிம் என்பதாக ஒரு சில இடத்துல வருது. சரி, அப்போ சிபகத் அல்லாங்கிறது இதுதான். சரி, அப்போ இது சொல்றாங்க ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க ஒரு ரிவாயத்தில் அறிவிக்கிறாங்க. ஹஸ்ரத் நபி ஸல்லல்லாஹு அதாவது இன்ன பனி இஸ்ராயல்ல சொன்னாங்க மூசா அலைஹிஸ்ஸலாத்த, உங்களுடைய ரப்பு வந்து அல் யஸ்பாக் ரப்புக் சாயம் பூசுவானா, உன் ரப்பு சாயம் பூசுவானா, அதாவது சாயத்தை முக்கிய எடுப்பானா என்பதாக கேட்டான். அப்போ ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இத்தகுல்லா, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்பதாக சொன்னாங்க. அப்போ அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அழைத்தான். மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கூப்பிட்டு சொன்னான், யா மூசா, ஓ மூசாவே, சாலூக்க அல் யஸ்பாக் ரப்புக், அவங்க உங்கள்கிட்ட என்ன கேட்குறாங்க, உங்களுடைய ரப்பு சாயம் பூசுவானா கலர் பூசுவானான்னு கேட்குறாங்க. ஃபக்குல் சொல்லுங்க, நாம் ஆமா, ஆனால் அஸ்பகுல் அல்வான், அது கலர்களிலே மிக அழகான மிக சிறந்த ஒரு சாயத்தை உருவாக்கக்கூடியவன் நானாக இருக்கிறேன். அல் அஹ்மர் சிகப்பு, வல் அபியது வெண்மை, வல் அஸ்வத் கருப்பு, வல் அல்வானு குல்லஹா மினசுபகி, உலகத்தில் தெரியக்கூடிய நிறங்கள் அனைத்துமே நான் உருவாக்கிய நிறங்களாக இருக்கிறது. என்னுடைய சாயம், நான் தான் அதில் அந்த நிறங்களை கொடுத்தேன், நான் தான் அதில் நிறங்களை கொடுத்து நான் உருவாக்கியதாக இருக்கிறது என்பதாக சொல்லுங்கள் என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா கட்டளையிடுகிறான். அப்போ இந்த இடத்துல தான் அல்லாஹ் தஆலா அந்த ஆயத்தை இறக்கி வைக்கிறான். சிபுகத் அல்லாஹி வமன் அஹ்சனு மினல்லாஹி சிபுகா.
சிபகத்தல்லாஹி ஒமன் அஹ்சனு சிபகா என்பதாக இந்த ஆயத்தெல்லாம் இறக்கி வைக்கிறது பார்க்கணும். சரி, அதே மாதிரி அப்போ இந்த இடத்துல அவங்க எப்படி ஈமான் கொண்டாங்களோ அதே மாதிரி ஈமான் கொள்ளுங்கிறத நம்ம சொல்லிட்டோம். சரி, அப்படி மாறு செஞ்சாங்கன்னு சொன்னால் ஷிகாக் அப்படிங்கிறது ஏற்கனவே சொன்னோம், அது மேலே சொல்லிட்டோம். அதாவது சிவகத் என்று அல்லாஹ் தஆலா பேர் வச்சிருக்கான்னு சொல்கிறோம். அது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த தீனுடைய அசர், தீனுடைய அந்த பிரதிபலிப்பு இருக்குத, எல்லா தீனை விட எல்லாட்டையும் வெளிப்படும். தீனுடையவர்கள்ட்ட ஒரு கலர் சாயம் பூசப்பட்டால் அந்த கலருடைய அசராத் அந்த ஆடையில வெளிப்படுவதை போன்று தீனோட வாழக்கூடிய, தீனை ஒட்டி நடக்கக்கூடிய ஒவ்வொருவரிடமும் அந்த தீனுடைய பிரதிபலிப்பு வெளிப்படக்கூடியதாக இருக்கு. தீனுடைய பிரதிபலிப்பு வெளிப்படக்கூடியதாக இருக்கு. அதை கொண்டுதான் எனது சிபுகத் என்பதாக சொல்லப்படுது. இன்னொரு ரிவாயத்தில் வருது, அதாவது இந்த யூதர்கள் என்ன செய்வாங்க, நசாராக்கள் அவங்கள யாருக்காவது குழந்தை பிறந்துச்சுன்னா, குழந்தை பிறந்தவொடனே அந்த குழந்தைய என்ன செய்வாங்க, ஏழு நாள் கொண்டு வந்து டெய்லி அவங்கள தண்ணியில் முக்கி முக்கி எடுப்பாங்க. அந்த குழந்தைய தண்ணியில் முக்கி எடுப்பாங்க. மஞ்சள் நிற தண்ணி, மஞ்சள் நிற தண்ணி ஏற்படுத்தி அதில் ஏழு நாள் தொடர்ந்து முக்கி முக்கி எடுப்பாங்க. முக்கி எடுத்துட்டு என்ன செய்வாங்க, அந்த குழந்தைக்கு என்ன பேர் வைப்பாங்க, அல் மஹ்மூதியா, அல் மஹ்மூதியா என்பதாக சொல்லுவாங்க. அப்போ அதை கூட என்ன செய்வாங்க, அவங்க சிவ அந்த முழுமையாக சாயம் பூசிட்டு அந்த ஹித்தானுடைய இடத்துல வெளிப்படுற மாதிரி, அந்த சுன்னத் பண்ணக்கூடிய அந்த இடம் வெளிப்படுற மாதிரி அப்போ என்ன செய்வாங்க, அதை செஞ்சு முடிச்சிட்டா அவங்களுக்கு என்ன ஆயிட்டு, இவன் உரிமை, அதாவது அதை பண்ணும்போது முழு முக்கும் போது அந்த இடமும் படுற மாதிரி முக்குவாங்க. முக்கி முடிச்சுட்டு ஏழு நாள் முடிஞ்சதுக்கு பிறகு இவன் என்ன ஆயிட்டான், இவன் உண்மையான நஸ்ரானியாக மாறிட்டான், இவன் உண்மையான நஸ்ரானியாக மாறிட்டான் என்பதாக தங்களுக்கு தாங்களே பெருமைப்பட்டுக் கொள்வார்கள். அப்பதான் அல்லாஹ் அந்த ஆயத்தை இறக்குறான். இஸ்லாம் இருக்குது, அதுல வந்து என்னது இது போன்றதெல்லாம் கிடையாது, இஸ்லாத்துல இது போன்ற மடத்தனமான செயல்கள்லாம் கிடையாது என்பதாக சொல்லிட்டு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நீங்கள் யூதர்களுக்கு நசராவுக்கும் சொல்லுங்க, நிச்சயமாக அவங்க தீனோட உங்களுடைய தீன் தான் உயர்ந்தது, சிறந்ததாக இருக்குது, உங்களுடைய விஷயங்களை இத்திபா பின்பற்றி நடக்க சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா என்ன செய்றான், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளை, நீங்கள் இந்த மாதிரி அவங்கள்ட்ட சொல்லுங்க என்பதாக அல்லாஹ் தஆலா ஏவுறதை பார்க்கும். அப்போ அந்த மாதிரி என்னது சிபகத்துல்லா அப்படின்னாலே தீனுல்லான்னு தான் அர்த்தம், அல்லாஹ்வுடைய தீன் அப்படின்னு. ஒரு சில ஃபித்ரத்துல்லா, அல்லாஹ்வுடைய அந்த இயற்கை என்பதாக சொல்றாங்க. இதை வச்சு தான் என்ன சிபகத்துல்லாங்கிறது விஷயங்கள் சொல்லப்படுது.
ஆபிதுன் அப்படின்னா முத்தியூன், வழிபடக்கூடியவர்கள், முற்றிலும் வழிபடக்கூடியவர்கள் என்பதாக சொல்லப்படுது. அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் தஆலா அவர்களை சொல்லிட்டா, நீங்க உண்மையான ஈமான்னு சொல்லி சொன்னா என்ன செய்யுங்க, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மார்க்கத்தை கொண்டு நம்பிக்கை கொண்டால்தான் நீங்க உண்மையான மூமினாக ஆவீர்கள். அப்போ சஹாபாக்கள்கிட்டையும் சொல்லிட்டான், அவங்கள நீங்க நம்பிட்டு இருக்கீங்க, அவர்கள் நீங்கள் ஏற்றுக்கொண்டதை போட்டு உண்மையான ஈமானை ஏற்றுக்கொண்டால் அவங்க உங்களை சார்ந்தவங்க, இல்லைன்னு சொன்னா நீங்க விளங்கி கொள்ளுங்கள், அவங்க உங்களுக்கு எதிரிகள் தான். உங்களுக்கு எதிராக செயல்படுறதுக்கு, உங்களுக்கு மாற்றமாக செயல்படுறதுக்காகத்தான் அவர்கள் முயற்சிப்பாங்க. அவங்களுடைய உள்ளத்துல கொஞ்சம் கூட என்ன கிடையாது, தீனுடைய மார்க்கத்துடைய தேட்டம் என்பது கிடையவே கிடையாது. சரி, அவங்க அப்படி இருக்கலாம், நீங்க என்ன செய்ய தேவையில்லை, பயப்பட தேவையில்லை, நடுங்க தேவையில்லை. உங்களுக்கு அல்லாஹ் போதுமானவனாக இருக்கிறான், அல்லாஹ்வே உங்களுக்கு போதுமானவனாக இருக்கிறான் என்ற விஷயத்த சொல்லி காமிக்கிறான். சரி, அவனே உங்களுக்கு எல்லா உதவிக்கும் சரி, அவங்களுடைய தீங்களை விட்டு பாதுகாப்பதற்கு அல்லாஹ்வே போதுமானவனாக இருக்கின்றான் என்ற விஷயத்தை சொல்லப்படுது. அதே போல அல்லாஹ் எப்படிப்பட்டவன் சொன்னா சமிய, அதாவது அவங்க என்ன மொழிஞ்சாலும் அதையும் கேட்பான், அலீம், அவன் மனசுல வச்சிருக்கிறதையும் அறியக்கூடியவனாக இருக்கிறான் அப்படிங்கிற விஷயத்தையும் அல்லாஹ் தஆலா சொல்லி காண்பிச்சான். அடுத்து சொல்ல போனால் அடுத்த ஆயத்துல அது தொடர்ந்து சொல்லும்போது அல்லாஹ்வுடைய சிபகத், அல்லாஹ்வுடைய தீனுங்கிறது உயர்ந்த தீனாக இருக்கு, அதை விட வேற எந்த தீன் உயர்ந்ததாக இருக்க முடியும் என்று சொல்லிட்டு அதைத்தான் நாங்கள் என்ன செய்கிறோம், வணங்குகிறோம். அதுதான் நாங்கள் அந்த தீனை தான் நாங்கள் வணங்குகிறோம் என்ற விஷயத்தை அல்லாஹ் என்ன செய்றான், சொல்லி காண்பிக்கின்றான். அப்போ இந்த ஆயத்துக்களில் அல்லாஹ்வுடைய அந்த சிவகத் நிறம், அதாவது அல்லாஹ்வுடைய அந்த சாயம், அந்த தீனை பற்றி தெளிவாக சொல்லப்படுது. அப்போ நஹ்னு லஹு ஆபிது, நாங்கள் என்ன செய்யணும், அதில் முழுமையாக இறங்கிடணும். அல்லாஹ்வுடைய இபாதத்து விஷயத்துல யாரையும் இணை வைக்கக்கூடாது. நஹ்னு நஅபுதுஹு ஜல்ல வஅலா வலா நஅபுது அஹதன் சிவாஹு, அவனை அல்லாத வேறு யாரையும் வணங்குவதோ அல்லது வேற வழிபடுவதோ கூடாது. அப்போ அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்ற விஷயத்தை இங்கு சொல்லப்படுகிறது. எனவே நாம் இந்த ஆயத்துக்கள் மூலம் அல்லாஹ்வுடைய தீனை பற்றி பிடிக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய அந்த மார்க்கத்தை முழுமையாக பற்றி பிடிக்க வேண்டும். அதே போல் நமக்கு அல்லாஹ் போதுமானவன் என்ற அந்த நம்பிக்கை, அந்த வலுவை, அந்த நம்பிக்கையை நம்முடைய தன்னம்பிக்கை நம்முடைய உள்ளத்தில் கொண்டு வர வேண்டும். எல்லா நிலைகளிலேயும் நாம் பாதுகாப்போடு நாம் நம்முடைய எல்லா நிலைகளிலையும் அல்லாஹ் தஆலா அந்த சொல்லக்கூடிய மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய அந்த நிலையை கடைபிடிக்க வேண்டும். அது மாதிரி நமக்கு வரக்கூடிய ஆபத்துகள், கஷ்டங்கள், சிரமங்கள், அதுக்கு அல்லாஹ் போதுமானவனுங்கிற நம்பிக்கை நம்மள்ட்ட இருக்கணும். எல்லா விதமான பரேஷான்கள், பிரச்சனைகள், தொல்லைகள் அனைத்திற்கும் பாதுகாவலன் அல்லாஹ் இருக்கான், அவன் போதுமானவங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கும். அப்ப அதே மாதிரி அல்லாஹு தாலா தந்திருக்கக்கூடிய தீன் அதுவே உயர்ந்த தீனா இருக்கு. அதை முழுமையாக மனதார ஏற்றுக்கொள்ளணும். அதை முழுமையாக என்ன செய்யறது, எந்த கேள்வியும் இல்லாமல் அதை வழிபடணுங்கிற விஷயத்தையும் நமக்கு சொல்லப்படுகிறது. அல்லாஹு தாலா தன்னுடைய மார்க்கமான இஸ்லாமிய மார்க்கத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய முழு பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. மேலும் அந்த மார்க்கத்துடைய நடைமுறையின்படி வழிபடக்கூடிய மக்களாகவும் அல்லாவே எல்லோருக்கும் போதுமான அடிப்படையிலே அவனுடைய பாதுகாப்பின் கீழ் நம்மை அல்லாஹ் இருக்கச் செய்வானாக. அது மட்டும் இல்லாமல் அவனுடைய தீனையை முழுமையாக தீனாக ஏற்று அவனை வழிபடக்கூடிய நல் பாக்கியத்தை நமக்கும் எனக்கும் என்னுடைய குழந்தைகளுக்கும் நம்முடைய சந்ததிகள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.